செல்வமே தருமனை தெய்வமே திருவருட் செல்வமே
திருவருமே
செல்வமே தருமனை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி கருணை செய் சரஸ்வதியே. இயலிசை நாடக கவினிடும் மூன்றிலும் இகபரம் வள்ளல்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழ் மூன்றிலும் இகபர சுகமில்று என்னையில் வாழ்ந்திடும்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவனே. நிறைந்திருப்பவனே நீடு தங்க வேலன் பாடும் பல பொருளே நிறைந்திருப்பவளே, நீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எனது சார்பாகவும் எனக்கு நாடக குழு சார்பாகவும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எனது ஆசானான பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா, முகுந்த வாழ் முருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிருந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் எந்த சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா, உம்மை என்றும் மறவாத உள்ளம் வேண்டும் சுவாமி. இப்பெருநாளும் பேரின்பமும் இந்நாளும் இனி என்னாலும் நிலைத்திருக்க நீயே அருள் புரிய வேண்டும். எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த வடிவேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன்.
இங்கே வெள்ளையாக எடுத்துக்கொண்டிருக்கும்
இதய கமலத்தில் உருவான முத்தமிழ் என்னும் முழுவானில் முகில் கிழித்து வெளிவந்த குருவித்துறை முழுமதி நண்பர்கள் கலை குழுவின் சார்பாக இந்த பொன்னாடையை போட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பள்ளி மலை ஆண்டவா, அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வேலவா, வள்ளி மயிலாதனே வாவடி வேலனே, வள்ளி மயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடல் நேர்ந்து கருகிட திருவருள் புரிவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடல் நேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். என்னையாளும் திருமானே எழில் வேலவா,
இணையாடும் திருமாலே இணையாடவா.
எழிலேனும் உனைப்பாட அருள்வாயா.
முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடல் நேர்ந்து கருகிட திருவருள் புரிவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடல் நேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னை தெய்வம்
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா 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 முருகா. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது.
எழுதந்தானடி தில்லையிலே
இதுதானடி தில்லையிலே அதை
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி கூபோத எழுதந்தானடி தில்லையிலே.
இறைவனை
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
பாடுகின்றானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். மூன்று தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும்
தந்தையும் தாயும் அவனுக்கு
இந்நாள் தொடங்கி அந்நாள் வரையில்
இந்நாள் தொடங்கி அந்நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
இதுதானடி தில்லையிலே அதை அவள் எல்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இந்த அருள் தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அது செவிழும் சோழனின் பெரும் குலமே, செவிழும் சோழனின் பெரும் குலமே, ஏடு தந்தானடி தில்லையிலே. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவகை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பெறாத சகோதரர்கள் 7 பேர். 7 ஆண் பிள்ளை இருந்தும் என்னை போல மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வேட்டைக்கு செல்லும் போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக வளர்த்து வருகிறார் சீரும் சிறப்புடன். அதனால எனக்கு அப்பா வந்து கூப்பிட்டு விட்டாரு, என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தத்துல என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னோம்ல, அதனால சொல்லவா? கேளுங்க ஆர்வமா. சொல்லவா? யாரு நினைச்சிட்டு இருக்கேன்? இந்த முருக பெருமானே, கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டு இருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. சரி, எப்படி மனசு ஆறுதல் படுத்தி கொள்றது அப்படின்னா, நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது என் முருகப்பெருமான் அந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் இருந்து என்னை மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி,
ஏ ஐயா, நீங்கள் பேசுறது இதில் எல்லாம் சேர்ந்து ரெக்கார்ட் ஆகும்யா. நாளைக்கு போட்டே பார்க்க முடியாது. கொஞ்சம் பேசுறதாவது அளவோட பேசுங்க. அவர் அதுக்கு மேலே பண்ணுறாரு, நீங்கள் அதுக்கு மேலே பண்ணுறீங்க.
அதனால அந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாருன்ட்டு அவருக்காக
ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு எப்படி போட்டு பார்க்குறது?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன,
அறிந்திருந்து பார்க்கும் அருமம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்து
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்.
உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவை பதம் காண நாணமா, பாவை பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவை பதம் காண நாணமா, பாவை பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா? மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மர்மம் என்ன?
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நாடாட என்னை நாடி இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னையாளும் சண்முகாவா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகு
இல்லை சிலையென நான் என்றும்
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திதான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திதான் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? வரல. தின்று தொட்டதும் மொட்டு வெடித்தான் கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா? முல்லை துளசி எல்லை கடந்தா வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணு
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா?
பூவே பெண் பூவே, இது என்ன அதிசயம்? இளமையில் அவசியம், இது என்ன ரகசியம்? இவன் மனம் புரியலையா? ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும். உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும். என்னுள்ளே ஏதோ உண்டானது, பெண்ணுள்ளம் இன்று ரெண்டானது.
ஒன்றாயேது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைகுட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் விடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதிதான் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லும் தேதிதான் வார்த்தை வருமா. கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைகுட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
பூக்கடை வியாபாரி, நம்ம மாட்டுத்தாவணி பக்கத்தில் பூக்கடை வியாபாரி அவர்கள் இந்த அண்ணன் தம்பி ஒரு பாட்டு முத்து முத்தா என்ற பாடல் பாட சொல்லி அன்பு நண்பர்கள் அவருடைய சேர்ந்த அன்பு நண்பர்கள் சார்பாக 300 அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்கள் விற்பதற்கெனக்கு ஒரு பாடல். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக, அன்பாட இணங்கி வந்தோ ஒன்றுக்கு ஒன்றாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் அண்ணன் தம்பி பிறந்து நம்ம அண்ணன் தம்பி பிறந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக, அன்பாட இணங்கி வந்தோ ஒன்றுக்கு ஒன்றாக. தாயார் பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தானாட்டி கேட்ட தம்பி ஒரு நாளும் அழுததில்லை. தானாக படித்து வந்தார் தங்கமீனு வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தார் தங்கமீனு வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் உங்களை நம்பி முத்துக்கு முத்தாக. அண்ணல் சொல் வார்த்தையெல்லாம் வேதமில்லை தம்பி உள்ள, அண்ணல் சொல் வார்த்தையெல்லாம் வேதமில்லை தம்பி உள்ள, அன்னை என வந்த உள் தெய்வ என காவ சொல், சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஓர் நாள் பிரிவதில் முத்துக்க முத்தாக.
ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாடுகால மண்டபம் போ நாக ரெண்டு சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போ நாக ரெண்டு சொந்தமடா. ரோஜா வீதர்களை போல் தீராத வாசமடா, ரோஜா வீதர்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலரி எப்பொழுதும் குருவித்துறை மக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக அண்ணன் தம்பி பிரிந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக, அன்பான இணங்கி வந்து ஒன்றுக்கு ஒன்றாக முத்துக்கு முத்தாக. கைத்தட்டிய அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி, வணக்கம்.